ஐயா வணக்கம் ஐயா. மண்பானை சேகர் பேசுறேன் ஐயா, ஏஆர் காலனிலேருந்து.
என்ன என்ன
ஐயா நம்ம கமலா மில் இருக்குண்ணே ஏஆர் காலனியில், நம்ம எம்எல்ஏ ஆஃபீஸ் போகிற வழியில.
இங்கே? ம் ம்
அந்த இடத்துல சாக்கடை ரொம்ப வழிஞ்சி ஒரு 5 நாளாக ஓடிட்டு இருக்கு, தெருக்குள்ளெல்லாம் வந்துட்டு இருக்கு.
ம் ம் ம்
இது நகராட்சி ஆணையர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து நடவடிக்கை எடுக்கல.
அப்ப எப்படி இருப்பாங்க?
இன்னும் எடுக்கலையா அது?
நான் தான் உங்களுக்கு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த உள்ளிகான் சந்து தானேங்க சொல்றீங்க?
ஆமாய்யா ஆமாய்யா. என்ன வழிஞ்சு ஓடிட்டு இருக்கியா?
உள்ளிகான் சந்து நீங்க எத்தனை தடவை உங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துருக்கேன்.
இல்லை இல்லை, ஒரு 5 நாளாக வழிஞ்சு ஓடிட்டு இருக்கு, தெருக்குள்ளே வருது.
இல்லை இல்லை இல்லை, கேளுங்கங்க.
ஆ
உள்ளிகான் சந்து எத்தனை தடவை 10 வருஷமா நான் பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன் உங்களுக்கு. ஒரு சைடு நானே உள்ள கடைசி வரைக்கும் நடந்து வந்து பார்த்து ரோடு போட்டு கொடுத்துருக்கேன். இப்போ வந்து நிற்கிதுன்னா என்னென்ன ஒன்றும் சொல்லாமல் நீங்கள் நேராக போய் கமிஷனர் கொடுத்தீங்கன்னு சொல்லி அதில் பார்த்தேன், வாட்ஸ்அப்பில் பார்த்தேன்.
இல்லையா இல்லையா
நீங்கள் இப்போ ஏன் என்னட்ட பேசுறீங்க? நீங்கள் தான் நேராக கொடுத்து விட்டீங்களா கொண்டு போய்?
இல்லையா, இப்போ இல்லை கொடுத்து நடவடிக்கை எடுக்கலையே.
அப்புறம் என்ன பண்ணுறது? அதுக்கு முதல்ல நீங்கள் என்கிட்ட வந்து சொல்லலாம்ல. நான் உங்களுக்கு தானே பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் உங்களுக்காக தானே உழைச்சி, நான் இருங்க, உங்களுக்காக தானே உழைச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமாய்யா ஆமாய்யா.
நீங்கள் எய்த்தால தான் இருக்கீங்க, நீங்கள் வந்து என்கிட்ட சொல்லலாம்ல.
சரி சொல்லலாம்யா. இப்போ நாங்கள் சொல்கிறோம்ல, இப்போ 5 நாள் நடவடிக்கை எடுக்கல. ஒரு எம்எல்ஏ அவர்கள் வந்து நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம்ல?
ஆ இல்லைங்க, இப்போ நீங்கள் எங்களுக்கே தெரியாது இல்லைங்க. அதாவது ஒரு இடங்கள்ல கும்பகோணம் தேதிகள் ரொம்ப பெருசு, எங்கெல்லாம் தண்ணி வடியுது எங்கே வடியாமல் இருக்கலாம் நமக்கு அவ்வளோ தெரியாது.
சரிங்கய்யா
சொன்னாலும் அங்கே இருக்கவங்க சொன்னாதான் நமக்கு தெரியும் இல்லையா? அது சொல்லாமல் இருந்துட்டா எங்களுக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க.
சரிங்கய்யா.
டெய்லி நான் காலைல ஏஞ்சி ஒரு ஊரா போய் எங்க இடத்த வந்து பார்க்கணும்.
இல்லை நீங்களே இல்லையா, நீங்களே வாட்ஸ்அப்பில் பார்த்தோம்னு சொல்கிறீங்க, நீங்களே பார்த்தோம்னு சொல்கிறீங்களே.
என்னங்க? இல்லைங்க. ஐயா தம்பி, நீங்கள் இப்போ என்ன வாதம் பண்ணுறீங்களா என்கிட்ட? நான் வாதம் பண்ணுற ஆள் இல்லை உங்கள்கிட்ட.
இல்லையா இல்லையா, நான் உங்கள்ட்ட வாதம்லாம் பண்ணலையா.
நான் என்ன சொல்றேன், யதார்த்தமாக நான் உங்கள்கிட்ட பேசுறேன். ஏதாவது எங்களுக்கு தெரிஞ்சு எங்கள் காதில் விழுந்தா தானே செய்ய முடியும் தம்பி.
ஐயா அதை தான். ஆமாம் ஆமாம், சரிங்க சரிங்க. இப்போ நான் தகவல் சொல்லிட்டேன்,
நீங்க செய்யாம நீங்க வந்து நான் இப்போ உங்கள்கிட்ட வாதம் பண்ணலப்பா. நான் உங்கள்கிட்ட என் நாலேஜுக்கு வரலன்னு தான் சொல்றேன் உங்கள்கிட்ட.
வாதம் பண்ணலையா?
இப்போ
ஆமாம், இப்போ நான் தகவல் உங்கள்ட்ட கொடுத்துட்டேன். ஒரு 5 நாளாக.
இப்போ கொடுத்துருக்கீங்க, நான் இனிமேல் கேட்க சொல்றேன். ஏன்னா நீங்க நேரடியாக போய் இருங்க, அப்புறம் திரும்பி குறை சொல்லிட்டே இருக்கீங்களே.
ஆமாம், 5 நாளாக போயிட்டுருக்கு தண்ணி. ஆ ஆ
திரும்பி நீங்க வந்து அதாவது ஒரு உங்களுக்கு நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறீங்க, போடுறீங்களா போடலையா அடுத்த பிரச்சனை. நாங்கள் எம்எல்ஏ ஆனதுக்கு அப்புறம் எங்க வேலை உங்களுக்கு செஞ்சுறது தான் வேலை எங்களுக்கு இல்லையா?
சரிங்கய்யா சரிங்க சரிங்க. உங்களுக்கு தகவல் கொடுத்துட்டோம்.
அதுல எங்களுக்கு தெரியாம கூட சிலதெல்லாம் இருக்கலாம்.
சரி சரி, தகவல் கொடுத்தாச்சு உங்களுக்கு.
அது அப்ப எங்க இருங்க, அப்புறம் நீங்க பேசிட்டு இருந்தீங்களா, அப்புறம் நீங்க போயிட்டீங்களா நான் பேசுறேன்னு கேளுங்க.
ஆ ம்
அதுக்கப்புறம் அவங்களுக்கு எங்க காதுல விழுந்ததுக்கு அப்புறம் நாங்கள் அந்த அதிகாரி வர சொல்லி பேச சொல்லுவோம்.
சரிங்கய்யா சரிங்கய்யா.
ரெண்டு தடவை பார்த்து கிடைக்கலன்னா திருப்பி எங்கள்கிட்ட சொல்லலாம், தப்பு இல்லை. நீங்க நேராக கொண்டு போய் அதிகாரி கொடுத்துருக்கீங்க, அவங்க வந்தாலும் இல்லைன்னு எனக்கு தெரியாது.
ஆ சரிங்கய்யா
ஆனால் நான் வாட்ஸ்அப்பில் பார்த்தேன் அவங்களுக்கு இல்லையா?
சரிங்கய்யா சரிங்கய்யா.
நான் பார்க்க சொல்றேன்,
ஆ கொஞ்சம் பார்க்க சொல்லுங்கய்யா. ரொம்ப நன்றி.